அதிகாலை மணி 1:05 பாகிஸ்தானின் வானத்தில் அசுர வேகத்தில் பறந்து கொண்டிருந்த இந்திய போர் விமானங்கள் தங்களது இறுதி கட்டளைக்காக காத்து கொண்டிருந்தன. லஷ்கர் இ தொய்பா, ஜெய்ஷ் இ முகமது மற்றும் ஹிஸ்புல் முஜாஹிதீன் ஆகிய 3 தீவிரவாத இயக்கங்களின் தளங்கள் மீது பாய குண்டுகள் தயாராக இருந்தன. ராணுவ மேலிடம் கண்ணசைத்த மறுகணமே இந்தியாவின் வரலாற்று சிறப்புமிக்க பதிலடி தொடங்கியது. என்ன நடக்கிறது என்பது தீவிரவாதிகளுக்கு புரியும் முன்பே மொத்த கதையையும் முடித்திருந்தது இந்திய ராணுவம். பகவல்பூரில் உள்ள மர்கஸ் சுப்ஹான் அல்லா, முசாபராபாத்தின் சயத்னா பிலால் முகாம், தெஹ்ரா கலானில் உள்ள சர்ஜால், கோட்லியில் அமைந்துள்ள மர்கஸ் அபாஸ் என ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் 4 இடங்களில் இந்திய ராணுவம் குண்டுமழை பொழிந்திருக்கிறது. இதில் ஜெய்ஷ் இ முகமது அமைப்பின் தலைவர் மசூத் அசார் வீடு தரைமட்டமானதாக இந்திய விமானப்படை உறுதிப்படுத்தியுள்ளது. ஹிஸ்புல் முஜாஹிதீன் தீவிரவாதிகளின் தளமாக செயல்பட்ட சியால்கோட்டில் உள்ள மெஹ்மூனா ஜோயா, கோட்லியின் மஸ்கர் ரஹீல், ஜாஹித் ஆகிய இடங்களிலும் தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. பஹல்காம் தாக்குதலை நடத்திய TRFஇன் தாய் அமைப்பான லஷ்கர் இ தொய்பாவையும் கலங்கடித்திருக்கிறது இந்திய விமானப்படை. முரிட்கேவில் உள்ள மார்க்ஸ் தைபா, பர்னாலாவில் உள்ள மர்கஸ் அஹ்லே ஹதீஸ் மற்றும் முசாபராபாத்தில் உள்ள ஷவாய் ஆகிய லஷ்கர் இ தொய்பாவின் தளங்களை இந்திய ராணுவம் சிதறடித்திருக்கிறது. இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த இந்திய ராணுவத்தின் விங் கமாண்டர் வியோமிகா சிங் மற்றும் லெப்டினன்ட் கர்னல் சோஃபியா குரேஷி தாக்குதல் நடத்தப்பட்ட விதத்தை தெரிவித்தனர். அப்போது மொத்தம் 25 நிமிடங்கள் நீடித்த இந்த தாக்குதல் அதிகாலை 1:05 முதல் 1:30 வரை நிகழ்ந்திருக்கிறது. இதில் 26 தீவிரவாதிகள் கொல்லப்பட்டதாகவும் 50க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் படுகாயமடைந்துள்ளதாகவும் இந்திய ராணுவம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீவிரவாத இயக்கங்களுக்கு பாகிஸ்தான் புகலிடமாக திகழ்வது நீடிப்பதாகவும் இந்த தாக்குதலை தொடர்ந்து பாகிஸ்தான் எதிர்வினையாற்றினால் மீண்டும் பதிலடி கொடுக்கும் வகையில் இந்திய ராணுவம் தயாராக இருப்பதாக விங் கமாண்டர் வியோமிகா சிங் தெரிவித்துள்ளார். இந்த தாக்குதலை விமர்சித்திருக்கும் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் இந்தியாவுக்கு உரிய பதிலடி கொடுப்போம் என தெரிவித்திருக்கிறார். இதனை முன்கூட்டியே கணித்திருக்கும் இந்திய பாதுகாப்பு படை ஆபரேஷன் சிந்தூரை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள் குறித்து ஆலோசித்து வருகிறது. ஆரம்பத்தில் இந்த தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்த பாகிஸ்தான் தற்போது சுமூக முடிவெடுக்க தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறது. இந்தியா ஒத்துழைத்தால் இந்தியாவுடனான பதற்றங்களை குறைக்க பாகிஸ்தான் தயாராக உள்ளது என பாகிஸ்தான் பாதுகாப்பு அமைச்சர் கவாஜா ஆசிப் தெரிவித்திருப்பது ஆபரேஷன் சிந்தூரின் வெற்றியை உறுதிப்படுத்துவதாகவே அமைந்துள்ளது.